வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஏப்ரல் 29 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் இன்றைய தேதியில் ஒரு வலுவான காற்று இல்லாவிட்டாலும் இன்றிலிருந்து மாலையில், அதாவது பின் மாலை 5 மணிக்கு மேல் 6-7 மணியிலிருந்து முன்னிரவு நள்ளிரவு வரைக்கும் படிப்படியாக தெற்கு திசை காற்றோட வேகம் அதிகரிக்கும். குமரி முனை தொட்டு கோடியக்கரை முனை தொட்டு ராமேஸ்வரம் மற்றும் இலங்கையோட தலைமன்னார் யாழ்ப்பாணம் தொட்டு கொண்டு வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்றோட வேகம் படிப்படியாக வரக்கூடிய நாட்கள் அதிகரிக்கும். நாள் முழுவதும் கிடையாது. தினசரி மதியத்திற்குமே லேசாக காற்று தொடங்கும். மாலையில் கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும். 6 மணிக்கு மேல் நள்ளிரவு வரைக்கும் நல்ல ஒரு காற்று, தெற்கு காற்று வலுவாக இருக்கும். இந்த காற்று வீசுவதற்கான காரணம் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் தொடங்கி வட மாநிலங்கள் வரைக்கும் உள்பகுதிகளில் உயரக்கூடிய வெப்பநிலையால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தென் அரைக்கோளத்திலிருந்து உயரழுத்த பகுதியிலிருந்து வலுவான காற்று பயணிக்கும். அதாவது தென்னரைக்கோளத்திலிருந்து குளிர்ந்த காற்றும் வரும், நாளொன்றில் பாதி நாள் வெப்ப காற்றும் வரும். அதாவது வெப்பமடைந்த நீராவி மேலடுக்கில் வந்து மழைப்பொழிவு ஏற்படுத்துவதும் அதுதான், அதுவே குளிர்விக்கும் காற்றாக அமைவதும் அதுதான். இந்த காற்று சில நேரங்களில் வறண்ட காற்றாகவும் சில நேரங்களில் சற்று குளிர்ந்த காற்றாகவும், நள்ளிரவில் வருவது குளிர்ந்த காற்றாக இருக்கும், மாலையில் வருவது கொஞ்சம் வெப்ப காற்றாக இருக்கும். இந்த காற்று தொடர்ந்து சித்திரை வைகாசியில் வீசக்கூடிய காற்று தான். அனைத்து மீனவர்களுக்குமே தெரியும். இந்த காற்று தெற்கிலிருந்து இனிமேல் மாலை இரவிலே இருந்து கொண்டிருக்கும். 3ஆம் தேதியிலிருந்து இந்த காற்றோட வேகம் அதிகரிக்கும். 45-50 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் தெற்கு திசையிலிருந்து. இது 7-8 தேதியிலிருந்து மேலும் 60-65 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். இது வழக்கமாக வைகாசி மாதத்தில் வீசக்கூடிய காற்று தான். அதாவது டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி ஊடாக, டெல்டாவின் வடக்கு பகுதி வழியாக, வடகடலோரம் வழியாக, தெற்கு ஆந்திர கரையோரம் வழியாக ஒடிசா வரைக்கும் பயணிக்கும். படிப்படியாக படிப்படியாக மாலை நேரத்தில் அங்காங்கே அங்காங்கே உள்ளே நுழையும். டெல்டா அருகேயும் உள்ளே நுழையும், சென்னை போயும் உள்ளே நுழையும், ஆந்திர பிரதேசம் போய் உள்ளே நுழையும். இது பயணித்து கொண்டிருக்கும் பொழுது அது மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் வெப்பநிலை உள்ளே ஏற்படக்கூடிய வெப்பநிலை மாறுபாட்டினால், அதாவது குறைந்த அழுத்தம் ஏற்படக்கூடிய இடத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது அது கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி பயணிக்கும் காற்று.
ஆரம்ப கட்டம் தெற்கிலிருந்து வடக்காக இருக்கும், மாலையில் கிழக்கு திசையிலிருந்து மேற்காக பயணிக்கும். ஆனால் தொடர்ந்து தெற்கிலிருந்து வடக்கு போய் தான் கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசை நோக்கி பயணிக்கும். காரணம் என்னன்னா கரையை நோக்கிய காற்று என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகவே ஆடுகடலை கொண்டு போய் உங்களை விட்டுறாது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் கரையை நோக்கிய காற்று, அதாவது ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி கடலோரம் வழியாக டெல்டாவின் தெற்கு பகுதியில் நுழைந்து கடலூர் மாவட்டத்தில் மீண்டும் கடலுக்குள் இறங்கி வடகடலோரம் வழியாக பயணித்து ஆந்திர பிரதேசம், ஒடிசா வழியாக உள்ளே நுழையும் இந்த காற்று. இது வைகாசி சித்திரை மாதத்தில் வீசக்கூடிய காற்று என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காற்று வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக இந்த மாலைக்கு பிறகு முன்னிரவிலே கொஞ்சம் வலுவாக இருக்கும் என்பதை உணர வேண்டும். முதல்ல வரக்கூடிய 3ஆம் தேதி வரைக்கும் எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும். 3ஆம் தேதிக்கு மேல் விசை படகுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்கும். இது 7, 8 தேதிக்கு மேலே 10, 13, 14ஆம் தேதியெல்லாம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது நீங்கள் உணர்ந்த ஒன்று தான், அச்சப்பட தேவையில்லை. பல நாட்களில் இந்த தெற்கு திசை காற்று தென்னை மட்டையெல்லாம் அப்படியே வளைத்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கும். டெல்டா மாவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வைகாசி காற்று என்பீர்கள் நீங்கள், அந்த காற்று தான் தொடங்க போகுது 13, 14. அப்போ வந்து சித்திரையோட நிறைவாக வைகாசி தொடக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். அதாவது 14, 13, 15 தேதி வாக்கில் கொஞ்சம் வலுவான காற்றாக இருக்கும். அந்த காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டுமே தவிர இது மீன்பிடித்தலுக்கு சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். விசைப்படகுக்கும் அந்த 10 தேதிக்கு மேலே கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும். மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதியில், இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையுமே. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தான். மழைக்கு வாய்ப்பில்லாத நாளே இல்லைன்னு தான் சொல்லணும். இன்றைக்கும் மழை தான். இன்று அதிகாலை நேரத்தில் இலங்கை சுற்றி மழை, கனமழை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. யாழ்ப்பாணத்தை விட நெடுந்தீவு பகுதி கனமழை பொழிவு. ஆக இலங்கை சுற்றுவட்டாரம் எல்லாமே இலங்கையை சுற்றி மழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு இந்த அதிகாலை நேரத்தில் இரு காற்று இணைவின் காரணமாக கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு தினசரி வலுப்பெறும், தினசரி உள்ளே வந்து வலுப்பெறும். இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா எங்கே அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறதுனா அனைத்து மாகாணங்களுக்குமே தெரியுது. குறிப்பாக கண்டி மற்றும் அம்பாறைக்கு இடைப்பட்ட பகுதி, திரிகோணமலை, கண்டி, அம்பாறை இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் வலுவாக மதியம் தொடங்கும் மழை. மாலையில் வடக்கு மத்திய மாகாணங்கள், அதாவது அனுராதபுரம் அதன் சுற்றுவட்டார பகுதி, திரிகோணமலை, அனுராதபுரம், வவுனியா மற்றும் பட்டிகோலா இடைப்பட்ட பகுதி, இந்த வடக்கு மத்திய பகுதியில் கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவாக தெரிகிறது. மாலை 4 மணி 5 மணி அளவில், 3:30 மணிலிருந்து 5 மணி 6 மணி வரைக்கும். அதற்கு பிறகு அதோட வேகம் குறைந்துடும். மீண்டும் அதிகாலை மழைப்பொழிவு கொடுக்கும். சுற்றி கடலோரத்தை சுற்றி அதிகாலை மழை மீண்டும் நாளை மதியம் மழை தொடங்கும். இப்படி அதிகாலை மழை கடலோரத்திலும், மதியம் மாலை மழை உள் மாகாணங்கள்லையும் கொடுக்கும். தினசரி உண்டு, எல்லா நாளும் உண்டுங்க, அதுக்கு முடிவே இல்லைங்க, எல்லா நாளும் உண்டு. வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியிருக்கிறது நேற்றைக்கு இலங்கையில் மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா பல மாகாணங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கி இருக்கு. கொட்டி தீர்த்திருக்கக்கூடிய மழை 10-15 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு மணி நேரத்தில் பெய்திருக்குது மழை, மேகவெடிப்பு மழை இலங்கையில். காரணம் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தான். காற்று குவிதல் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாகி குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக கொட்டி தீர்த்து பாதிப்படைய செய்திருக்கிறது நேற்றைக்கு இலங்கையில். செய்தி ஊடகங்களில் செய்தி வந்திருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஆகவே இந்த மழைப்பொழிவு இப்படியே தொடர்ந்து கொண்டே இருக்கும். இலங்கையில் எந்த இடத்திலும் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கலாம். இதனால தான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம், மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள், உங்களுக்கும் மழை உண்டு. திடீரென்று குறிப்பிட்ட இடத்தில் கனமழை பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவை நீங்கள் சேமித்து கைவச நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய வேண்டும் என்று 10% இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்த ஏற்கனவே கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனால் நேற்றைய மழைப்பொழிவு அத்தனையும் ஆற்றுக்குள் போய் கடலுக்குள் போய்விட்டது. ஆனால் வடியாமலும் இருக்கிறது பல இடங்களில். இருந்தாலும் தற்பொழுது அந்த மழைப்பொழிவு விவசாயிகள் இலங்கையோட கோடை விவசாயத்தை பாதிப்படைந்திருக்கிறது. நகர்ப்புற மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்திருக்கிறது. பல உள் மாகாண நகர்ப்புறங்களில் இடிமழைப்பொழிவு. இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே தான் இருக்கும். மழைப்பொழிவு குறித்த எச்சரிக்கை தொடர்ந்து நாம் இலங்கைக்கு வழங்கி கொண்டே இருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இந்த கோடை மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக தெற்கு மத்திய பகுதி, மத்திய பகுதி எல்லாமே உள் மாகாணங்களில் தான் அதிகமாக இருக்கும். கடலோரத்தில் அளவாக இருக்கும், உள்ளே அதிகமாக இருக்கும். காற்று குவிதல் உள்ளே கூடுதலாக இருக்கும். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். மே 28, 29, 30 தேதிகளில் தொடங்கிடும். தொடக்கமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். வழக்கமாக இந்த ஆண்டு தென்மேற்கு பகுதியில் மட்டும் மழை இருக்காது, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் காற்று சுழற்சியோடு இணைந்த மழைப்பொழிவுகள் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இலங்கைக்கு இருக்கிறது என்பதையும், சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை என்பதையும் நினைவில் கொண்டு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மழைநீரை சேமித்து திட்டமிட்ட விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.